அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் UDISE+ போர்ட்டலில் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பார்க்கலாம். நமது பள்ளியில் எந்த வகுப்பு உயர்நிலை வகுப்பாக உள்ளதோ அந்த வகுப்பிற்கு முதலாவதாக ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதற்கு கீழ்நிலையில் உள்ள வகுப்பிற்கு ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி செய்து முடிக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனித்தனியாக ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி செய்து முடிக்க வேண்டும். அவற்றிற்கு 2023-24ஆம் கல்வியாண்டில் மாணவர்கள் வருகை புரிந்த நாட்கள் மற்றும் 2023-24ஆம் கல்வியாண்டில் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களின் சராசரியை 100 மதிப்பெண்ணுக்கு கன்வெர்ட் செய்து அதில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்களோ அவற்றை குறித்து வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த தகவல்கள் இருந்தால் எளிய முறையில் விரைவாக ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டியை செய்து முடிக்க இயலும். முதலாவதாக தங்களுடைய கம்ப்யூட்டரில் கூகுள் குரோமை ஓப்பன் செய்து அவற்றில் UDISE+ என டைப் செய்யவும். டைப் செய்தவுடன் அவற்றில் முதலாவதாக தோன்றும் லிங்கை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் அவற்றில் கீழ்ப்பகுதியில் தங்களுடைய மாநிலத்தை தேர்வு செய்யவும். தேர்வு செய்து அவற்றின் பக்கத்தில் கோ என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் UDISE+ STMS என்கின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். அவற்றில் லாகின் செய்வதற்கு தங்களுடைய பள்ளியின் 11 இலக்க UDISE நம்பரை பயன்படுத்தவும். பாஸ்வேர்ட் ரீசெட் செய்யப்பட்டுள்ள பாஸ்வேர்டினை என்டர் செய்து அவற்றின் கீழ்ப்பகுதியில் இருக்கிற கேப்சாவை கொடுத்து லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் 2024-25 அகடாமிக் இயர் என்கின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். அவற்றின் ரைட் சைடில் உள்ள ஏரோவை கிளிக் செய்யவும். கிளிக் செய்யவுடன் நமது பள்ளியின் தகவல்கள் அவற்றில் காணப்படும். Academic start date, academic end date காணப்படும். இவற்றையெல்லாம் சரிபார்த்தவுடன் க்ளோஸ் செய்துவிட்டு இடது பக்கத்தில் கீழ்ப்பகுதியில் காணப்படும் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி என்கின்ற லிங்கை கிளிக் செய்யப்பட வேண்டும். கீழ்ப்பகுதியில் காணப்படும் அவற்றினை கிளிக் செய்து என்டர் செய்தால் ப்ராக்ரஷன் மாடுல் என்கின்ற இடத்தில் கோ என்பதை கிளிக் செய்யவும். இவற்றில் செலக்ட் கிளாஸ் என்கின்ற ஆப்ஷனில் உங்களது பள்ளியின் உயர்நிலை வகுப்பை முதலாவதாக தேர்வு செய்யவும். அவற்றின் கீழ்ப்பகுதியில் செக்ஷனை தேர்வு செய்துவிட்டு கோ என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து கீழ்ப்பகுதியில் வந்தால் மாணவரின் ப்ராக்ரஷன் ஸ்டேட்டஸ் காணப்படும். அவற்றில் ப்ரொமோட்டட் பாஸ்டு வித் எக்ஸாமினேஷன் என்பதை தேர்வு செய்யவும். அவற்றின் கீழ்ப்பகுதியில் மார்க்ஸ் இன் பெர்சன்டேஜ் என்று காணப்படும். அவற்றில் மதிப்பெண்ணை பெர்சன்டேஜில் என்டர் செய்யவும். மாணவர்கள் அந்த கல்வியாண்டில் வருகை புரிந்த நாட்களை என்டர் செய்யவும். என்டர் செய்தவுடன் ஸ்கூலிங் ஸ்டேட்டஸில் லெஃப்ட் ஸ்கூல் வித் டிசி என்பதை கிளிக் செய்யவும். தகவல்கள் சரியாக கொடுக்கப்பட்டவுடன் வலது பக்கத்தில் உள்ள அப்டேட் என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். மறுபடியும் ஓப்பன் ஆகும் லிங்கில் கன்ஃபர்மேஷனுக்காக கன்ஃபார்ம் என்பதை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் அடுத்ததாக "Student details has been updated successfully" என்று காணப்படும். இவற்றை ஓகே செய்துவிட்டு, மாணவர்களுடைய தகவல்கள் தவறாக இருப்பின் அவற்றினை மீண்டும் சரி செய்ய கரெக்ஷன் என்பதை கிளிக் செய்து அவற்றின் உள்ளே சென்று மாணவர்களுடைய தகவல்களை மீண்டும் சரி செய்து அப்டேட் செய்து கொள்ளவும். மாணவர்களுடைய தகவல்கள் அப்டேட் செய்யப்பட்டவுடன் ஸ்டேட்டஸில் டன் என காட்டும். இவ்வாறு அனைத்து மாணவர்களுடைய தகவலும் என்டர் செய்யப்பட வேண்டும். அனைத்து மாணவர்களுக்கும் என்டர் செய்யப்பட்ட பின் கீழ்ப்பகுதியில் இருக்கும் ஃபைனலைஸ் என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் அடுத்ததாக எத்தனை மாணவர்களுக்கு என்டர் செய்துள்ளோம் என்கின்ற தகவல்கள் அவற்றில் இடம்பெறும். அவற்றினை சரியாக இருப்பின் கன்ஃபார்ம் செய்து ஓகே செய்தால் அனைத்து மாணவர்களுடைய தகவலும் அவற்றில் அப்டேட் செய்யப்படும். இவ்வாறு அடுத்ததாக அடுத்த கிளாஸை தேர்வு செய்து, செக்ஷனை தேர்வு செய்து மறுபடியும் மீண்டும் மாணவர்களுடைய தகவல்களை என்டர் செய்யப்பட வேண்டும். இப்போது ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு நம்ம என்டர் செய்கிறோம். இவற்றில் ப்ராக்ரஸ் ஸ்டேட்டஸில் ப்ரொமோட்டட் பாஸ்டு வித் எக்ஸாமினேஷன் என்பதை செலக்ட் செய்யவும். அடுத்ததாக பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் மற்றும் வருகை பதிவினை என்டர் செய்யவும். ஸ்கூலிங் ஸ்டேட்டஸில் மாணவர்கள் தற்போது நமது பள்ளியில் படிப்பதால் ஸ்கூலிங் ஸ்டேட்டஸில் ஸ்டடிங் இன் சேம் ஸ்கூல் என்பதை செலக்ட் செய்யவும். செலக்ட் செய்து பின் அப்டேட் செய்தால் மறுபடியும் கன்ஃபார்ம் என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்து ஓகே செய்யவும். இவ்வாறு மாணவர்களுடைய தகவல்களை பதிவு செய்யலாம்.